Praise Lord my dear friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு வேத வசனத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். என்னன்னு பார்ப்போமா? வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு நாள்ல வேத வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறையுண்டு. ஆமென். இந்த வேத வசனத்துல ஏசப்பா நம்ம கிட்ட என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே ரட்சிக்கப்பட்ட புதுசுல நம்ம என்ன செய்வோம்? ஏசப்பா கிட்ட உட்கார்ந்து மணிக்கணக்குல ஜெபிப்போம், மணிக்கணக்குல துதிப்போம், மணிக்கணக்குல சுவிசேஷம் சொல்லுவோம், மணிக்கணக்குல அவருடைய பாதத்துல என்ன செய்வோம்? அமர்ந்திருப்போம். நான் அவரை பார்த்து ஓயாம love you Jesus, love you Jesus, love you Jesus அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுக்கு எல்லாமே ஏசப்பா தான் அப்படின்னு சொல்லி அவருடைய பாதபடியில இருப்போம். அவருடைய ஆலயத்திற்கு மகிழ்ச்சியாய் புறப்பட்டு செல்வோம். யாரெல்லாம் பாக்குறோமோ அவங்களெல்லாம் ஏசப்பா அவங்கள நேசிக்கிறாங்க, ஏசப்பா அவங்கள நேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனாலும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா ஏசப்பா ஆசீர்வதிக்க தொடங்கின பொழுது நம்ம என்ன செய்வோம்? நம்மளுக்கும் ஏசப்பாக்கும் உள்ள அந்த தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யுது? குறைய ஆரம்பிக்குது. ஜெபிக்கிற நேரம், ஜெப நேரம் என்ன செய்யுது? குறைய ஆரம்பிக்குது. துதிக்கிற நேரம் குறைய ஆரம்பிக்குது. சபைக்கு கூட ஏதோ ஞாயிற்றுக்கிழமை போகணும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? ஒரு சடங்காச்சாரமா போறோம். ஆண்டவரை நேசிக்கிற அந்த நேசிக்கிறது என்ன, இது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைய ஆரம்பிக்கிறது. நம்ம ஒருபோது என்ன செய்யக்கூடாது? அப்படி இருக்கவே கூடாது. என்ன நம்மளுக்கு சொல்லி முடியாத அளவுக்கு செல்வாக்கு வந்தாலும் சரி, இல்ல நம்ம பெரிய பதவியில இருந்தாலும் சரி, நம்ம தான் நிறைய படிச்சிருக்கோம் அப்படின்னு இருந்தாலும் பரவாயில்ல, ஒருவேளை ஏசப்பா நம்மள நிறைய ஆசீர்வாதத்துக்கு உள்ளாக்கி நிறைய ஜனங்களை கொடுத்திருப்பாங்க, நிறைய காரு, வீடு, வாசல் அப்படின்னு அநேக ஆசீர்வாதங்களை நம்மளுக்கு கொடுத்திருக்கலாம். எல்லாமே இருந்தாலும் என்ன, இந்த உலகம் முழுவதையும் நம்மளுக்கு ஏசப்பா கொடுத்தாலும் அவருடைய அன்பிற்கு, அவருடைய நேசத்திற்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. எல்லாமே அவருடைய பாதபடிக்கு கீழே தான். நம்மளையும் ஏசப்பாவையும் பிரிக்கிற ஒரு சுவரா நம்மளுடைய செல்வாக்கோ, நம்மளுடைய திறமையோ, நம்மளுடைய படிப்போ, நம்மளுடைய சொந்த பந்தங்களோ, நம்மளுடைய உறவினர்களோ, நம்மளுடைய நண்பர்களோ, யாருமே, நம்மளுடைய சுயமோ, நம்மளோட மாம்சமோ, நம்மளுடைய பெருமையோ எதுவுமே நம்மளை ஏசப்பாவை விட்டு பிரிக்கிற ஒரு சுவரா என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது. அதை தான் ஏசப்பா சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றாங்க, எல்லாரையும் பார்த்து சொல்றாங்க, நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய். அது போல நம்ம ஆதியில இருக்கிற அந்த அன்பை விடக்கூடாது. இன்னும் அதிக அதிகமா நம்ம என்ன செய்யணும்? ஏசப்பாவை நேசிக்கணும், ஏசப்பா பாதபடியில அமர்ந்திருக்கணும்.
அதிக அதிகமா என்ன செய்யணும்? உபவாசித்து ஜெபிக்கணும், மன்றாடி ஜெபிக்கணும், தேசத்திற்காக ஜெபிக்கணும். இந்த உலகத்துல எல்லாவற்றையும் காட்டிலும் ஏசப்பா தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கணும். பயபக்தியா அவர் பாதபடியில இருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம ஆதியில இருக்கிற அதே அன்போட அதே நேசத்தோட அவரை நோக்கி ஓடி வரும் பொழுது ஏசப்பா என்ன செய்வாங்க? வாமா என் மகளேன்னு நம்மள என்ன செய்வாங்க? அணைத்து கொள்வாங்க. ஓகேவா my dear friends? அதனால அந்த தேவ செய்தியின்படியே நீங்க ஆதியில கொண்டிருந்த அந்த அன்புக்கு வாங்க, ஏசப்பாவை நேசிங்க, எல்லாரிடமும் சுவிசேஷம் சொல்லுங்க, கர்த்தர் நல்லவர்னு சொல்லுங்க. ஓகேவா my dear friends? இன்றைய நாளிலும் கூட இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கொடா கொடியாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you my dear friends.